சீனியர் நடிகையிலிருந்து வைரல் சிங்கர் வரைக்கும் கடைசி நேரத்தில் டிக்கான பிக் பாஸ் சீசன் 8க்கான 5 பேர் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 8 பார்த்தீங்க அப்படின்னா வர ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஆரம்பமாக இருக்குது. ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஷோவில் ஒரு புதிய ஆங்கராக களமிறங்குறாரு. ஸோ அதனாலேயே இந்த ஷோ குறித்த எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ரசிகர்கள் கிட்ட எக்கச்சக்கமாகவே இருக்குது. மக்களோட குரலை விஜய் சேதுபதி பிரதிபலிப்பாரு அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சியினுடைய ப்ரோமோவை சுட்டி காமிச்சு குறிப்பிட்டிருக்கிறாங்க நிகழ்ச்சி தொடர்புடையவங்க. அண்ட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிற போட்டியாளர்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ தேர்வாகிட்டாங்க. நிகழ்ச்சி ஆரம்பமாகறதுக்கு 2 தினங்களுக்கு முன்னாடி இவங்க அழைச்சிட்டு போகப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் தெரியுது. நமக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா யார் யார் போக இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம எக்ஸ்க்ளூசிவ் செய்தியாக நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருப்போம். இப்போது கடைசி நேரத்தில் இந்த நிகழ்ச்சிக்குள்ளே என்ட்ரியான சிலர் குறித்த தகவல்களுமே கிடச்சிருக்குது. அவங்க யார் அப்படிங்கிறதையும் இதில் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பிக் பாஸ் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா சீசன்லேயுமே இசை தொடர்பான ஒருத்தங்களை பிக் பாஸ் ஷோக்குள்ளே அனுப்பி வைக்கிறத வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. ஸோ பாடலாசிரியர், ரேப்பு அண்ட் நாட்டுப்புற இசை இந்த மாதிரி ஏதோ ஒரு ஜேர்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு பாடகர் கண்டிப்பாக வருவாங்க. முந்தைய சீசன்கள்லையுமே இப்படி தான் வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வேல்முருகன், கானாபாலா, அசல் கோளாறு இந்த மாதிரி ஒரு சிலரை நம்ம எக்ஸாம்பிளாக சொல்லலாம். அண்ட் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கர் கேட்டகரியில் பால் டப்பா அப்படிங்கிற மாதிரி தன்னை அழைச்சிக்கிற அனீஸ் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்கு போகிறது உறுதியாயிடுச்சாம். படங்களினுடைய ஆடியோ லான்ச்சுக்கு கூப்பிட்டா வர மறுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக குற்றச்சாட்டுக்கு ஆளானாரே. ஸோ அவரே தான் ஆடியோ லான்ச்சுக்கு கூப்பிட்டப்போ நான் ரொம்ப பிஸி அப்படிங்கிற மாதிரியா சொன்னதா சொன்னாங்க. பிக் பாஸ் வீட்டுக்கு போகிறதுக்கு இப்போ இவர் தயாராகிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா உறுதியான தகவல்கள் தெரிவிக்குது. அடுத்ததாக சௌந்தர்யா நஞ்சுண்டன், அதாவது காலேஜ் படிக்கும் போதே மாடலிங்க ஆரம்பிச்சுட்டு இவங்க சென்னை பொண்ணு. தர்பார், ஆதித்யவர்மா இந்த மாதிரியான ஒரு சில படங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. தீவிரமான சினிமா தேடலில் இவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆஃபீஸ் அப்படிங்கிற வெப்சீரிஸில் நடித்த விஷ்ணுவுக்கு தற்சமயம் இவங்க தோழி அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. விஷ்ணு ஏற்கனவே பிக் பாஸுக்கு போயிட்டு வந்த நிலையில் இந்த சீசனுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க போக இருக்கிறாங்க. அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் காலையில் விடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா டான்ஸோட தான் ஆரம்பமாகும். ஏதாச்சும் ஒரு பாட்டை போட்டு எழுப்பி விட்டதும் தூக்க கலக்கம் போகிற வரைக்குமே ஆட்டம் போடுவாங்க contestants. So Sandy, Robert master இந்த மாதிரி போன சீசன்களில் பார்த்தீங்கன்னா கோரியோகிராஃபர்ஸ் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. இந்த கேட்டகரியில் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா நம்ம மானாட மயிலாட கோகுல் தான் பார்த்தீங்கன்னா கலந்துக்க போகிறாராம். இவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டான்ஸ் பள்ளி ஒன்று நடத்திக்கிட்டே சினிமாவிலையும் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு வராரு. ஸோ இவர் இந்த சீசனில் ஒன் ஆஃப் the confirmed கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறாரு. அடுத்ததாக பாக்கியலட்சுமி சீரியலிருந்து எழில் கேரக்டர் நடித்த விஜய் விஷால் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் ஒன் ஆஃப் the போட்டியாளராக உள்ளே போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரீசெண்டாக தான் இவர் இந்த சீரியலிருந்து வெளியேறினார், கண்டிப்பாக எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஸோ இவர் இப்போ வராரு. அதே போல் தொகுப்பாளராக ஆகணும் அப்படிங்கிற கனவுல பார்த்தீங்கன்னா மீடியாவுக்குள்ளே வந்தவர் தான் விஜய் விஷால். குக் வித் கோமாளி ஷோலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆஃப் the சீசனில் வந்துட்டு ஒரு குக்காக கலந்துக்கிட்டாரு. அண்ட் இவர் இப்போ பிக் பாஸ்கில் வராரு. அடுத்ததாக நடிகை ஐஸ்வர்யா. 6 படத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சவுண்டு சரோஜா கேரக்டருக்கு ரொம்பவே வரவேற்பு கிடைச்சிது. ரீசெண்டாக சினிமா வாய்ப்புகள் இல்லை அப்படின்னதும் சோப்பு வியாபாரம் பண்ணுறதாகவும் யூடியூப் சேனல் ஒன்றில் பேசியிருந்தாங்க. இவங்களுமே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 8ல் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்களில் யார் பிக் பாஸ் கேமில் நிறைய நாட்கள் விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஸோ அவங்கள மறக்காமல் கமெண்ட்டில் டேக் பண்ணுங்கள்.